ஸ்டார்ட் பண்ணுங்க.
அனைத்து வீடியோ நண்பர்களுக்குமா நீ கட்டு ஆ
ஸ்டார்ட்.
அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நேற்று நாங்கள் வந்து பாண்டிச்சேரியில் டியூட்டி முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது நம்ம வண்டியில் வந்து சரி தனியாக வேனில் வந்துட்டு இருந்தோம். அப்போ வந்து ஐயப்ப பக்தர்லாம் வந்து என் கூட ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க வந்து வர வழியில் வந்து அங்கேயே மோர் வாங்கி ரெண்டு பாட்டில் வந்து ஃபில் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை நாங்கள் வந்து வர வழியில் வந்து பாட்டு போட்டுட்டு கொஞ்சம் ஜாலியாக பேசிட்டு ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணி வந்தோம். அதை வந்து நான் தான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணேன் என்னுடைய குரூப்பில். அதை வந்து வேற யாரோ வந்து வேணும்னு என் மேலே வந்து உள்ள ஏதோ ஒரு உள்நோக்கத்தில் வந்து அதை வந்து வேற மாதிரி மாற்றி சமூக வலைதளங்களையும் பேப்பர்லையும் போட வச்சுருக்காங்க. இந்த நாயை வந்து கண்டுபிடிச்சி இதை சரியான தண்டனை வாங்கணும். இதில் பாருங்க, இந்த மோர் மோர் தண்ணி இது வந்து அப்படியே ப்ரூஃப் இருக்கு. நாளைக்கு வந்து இதை கூட நீங்கள் வந்து எக்ஸாம் பண்ணி இது வந்து வாட்டரா கல்லான்னு கண்டுபிடிக்கலாம். இதை வந்து வேணும்னு எங்கள் எங்கள் போலீஸ் அதிகாரி எவனோ பேமானி புறம்போக்கு வந்து செஞ்சுருக்காங்க. அவன் மேலே நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.